அனைவருக்கும் வணக்கம். இரண்டு சக்கர வாகனத்தில் பழனிக்கு பயணப்பட்டோம் அம்மாவோட. அதனுடைய அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். காலையில் ஏழே காலுக்கு இங்கேருந்து கிளம்புனோம். மேலூர் போய் மேலூர்லேருந்து அழகர் கோயில் போகிற ரோட்லேருந்து நத்தம் ரோடு பிரியுது. அதில் நிறைய சின்ன சின்ன அழகான கிராமங்கள்லாம் இருக்குது. மேலவளவு அந்த மாதிரியான கிராமங்கள், அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். அப்புறம் வழக்கமான பாதை தான், கோபால்பட்டி, நத்தம், திண்டுக்கல், அந்த மாதிரியான ரூட்டு. நத்தத்தை தாண்டி ஒரு இடத்துல நாங்கள் கொண்டு போன உணவை வந்து சாப்பிட்டோம். அது சாப்பிட்றதுக்குன்னே ஒரு லொக்கேஷன் தேடுறது, அது ஒரு புது இடத்துல போய் உட்காந்து வெட்ட வெளியில் சாப்பிட்ற அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது அனுபவிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த உணவில் வந்து புது சுவை வந்துடும். ஒரு ஒன்பது மணி வரை அந்த காற்றுல வந்து கூலிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப செமையாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு பதினொன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் குழந்தை வேலன் சன்னதி போனோம். அங்கே போய் தான் மதிய உணவு சாப்பிட்டோம். அங்கே வந்து அந்த அரசு கொடுக்குற சாப்பாடு மதிய உணவு, இப்போ இந்த கொரோனா காலங்கிறதுனால அது பார்சலாக கட்டி கொடுத்தாங்க, லெமன் சாதம். அதை சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி இடும்பன் குளத்தில் போய் குளித்தோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேர ட்ராவல், அதுதான் சரியானதாக இருக்கும். ஒரு அறுபது தாண்டி நாங்கள் போகவே இல்லை. இடும்பன் குளத்தில் குளிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல காரில் இருந்து ஒரு ரிச்சான ஃபேமிலி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்ககிட்ட அந்த அம்மா அவங்க வந்து எங்களை முதல்ல கும்பிட்டு, சாமி கொஞ்சம் சாப்பாடு இருக்குது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தயக்கப்பட்டுட்டு இருக்கும்போது அம்மா சாப்பிட்றோம் அப்படின்னாங்க. அந்த தட்டை அந்த தட்டை ஏந்தி அப்படி நிற்கும்போது நம்ம ஒரு அந்த பரதேசியாக நம்மளை ஃபீல் பண்ணுற ஒரு தருணம் இருக்கு பாருங்க. நம்மளுடைய புகழ், கர்வம், கோபம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு மனி வெற்று மனிதனாக நிற்கும் போது இருக்கிற அந்த ஃபீலிங் வந்து செமையா, அது நல்லா இருந்துச்சு. அதை நான் அனுபவிச்சேன். நான் அந்த குடும்பம் வந்து அவங்க அவங்கள கவனிச்சேன் நான். ரொம்ப அந்யோன்யமாக, அழகாக, அன்பாக அவங்களுக்குள்ள பே மெதுவாக பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அறம் சார்ந்து அந்த கலாச்சாரத்துக்குள்ளே வாழ்கிற அந்த குடும்பம் வந்து எவ்வளோ மகிழ்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற நினச்சி பார்க்க முடிஞ்சுது என்னால். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விட்டுட்டேன். நாங்கள் போகிற வழியில் விருப்பாட்சியில் இருக்கிற கோபால் நாயக்கர் மணிமண்டபத்துக்குள்ளே போனோம். போன தடவை நாங்கள் வெளியிலேயே பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே போனதுமே அம்மா இவர் யார் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியர்களும் இந்த மண்ணையும் மக்களையும் விட்டுட்டு போகிறதுக்கான காரணம் என்ன, அந்த அங்கே வந்து ஒரு எட்டு வருஷம் இருந்திருக்காங்க. அப்போ வந்து கோபால் நாயக்கர் வந்து எப்படியெல்லாம் நமக்கு உதவுனார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே அதை வந்து ஒரு சிலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்போ கோபால் நாயக்கரை பற்றியான ஒரு விஷயத்தை வந்து இன்னொரு காணொலியில் வந்து நம்ம நான் போடலான் இருக்கேன், அதில் பார்க்கலாம். நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பழனி போயாச்சு. அன்றைக்கி வந்து கந்த சஷ்டி விழா, தங்கத்தேர் வேறு இழுத்தாங்க. அதனால் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகவே இருந்தது. நல்ல சிறப்பு தரிசனம் கிடைச்சது.
என்னென்னா அந்த அர்ச்சகருடைய தொந்தரவு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. காணிக்கையை கொடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு அர்ச்சகர், ஒரு பிரசாதம் வச்சுக்கிட்டு விற்பனை செய்கிற ஒரு அர்ச்சகர், வெளியில் தங்கத்தேருக்கு முன்னாடி கொடை பிடிச்சிக்கிட்டு போகிறவங்க கூட பக்தர்கள்ட்ட காணிக்கை கேட்குறான் அப்படிங்கிற தொந்தரவுகள் தான். அதனால் முருகன்கிட்ட போயிட்டு நாம் அந்த தொந்தரவை தாண்டி வேண்டிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் அதை வெளியில் வந்து இந்த போகர் பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தில் உட்காந்து நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற ஒரு தியானம் வேண்டுதலை வந்து அங்கே வந்து நம்ம வேண்டிக்கிறலாம். இரவு பயணத்தை வந்து தவிர்த்து இருந்திருக்கணும். அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு வந்திருந்துருக்கலாம். அதுதான் ரொம்ப டேஞ்சரான ஒரு பயணமாக இருந்தது. ஒரு முகநூல் நண்பர் கூட அம்மாவை கூட்டிக்கிட்டு அவ்வளோ தூரம் நீங்கள் வண்டியில் போகிறது வந்து சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது உண்மைதான். ரோடை பற்றி யோசிக்கும்போது அந்த சாலையில் தொடர்ந்து பயணிக்கிற அரசு பேருந்தாக இருந்தாலும் சரி, தனியார் பேருந்தாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஓட்டுநர்கள்ட்ட அந்த ரோடை பற்றி கேட்டாலே சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்து ரோடு சரியில்லைங்கிறதுக்காக பிரேக்கில் எத்தனை தடவை கால் வைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டாலே அந்த ரோடோட லட்சணம் நமக்கு தெரிஞ்சிடும். அந்த பேருந்து ஓட்டுநர்களுக்குன்னு நிறைய தொழிற்சங்கங்கள் இருக்குது. அனைத்து கட்சியும் சார்ந்து அந்த தொழிற்சங்கங்கள் இயங்கும். அவங்க கூடுற அந்த கூட்டங்களில் வந்து இதையும் முக்கியப்படுத்தி பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சாலை சரியில்லைங்கிறதுனாலே எத்தனையோ விபத்துகள் நடந்திருக்கு. வாகனம் பழுதாவதற்கும் அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. போனஸுக்காக போராடுறது, சம்பள உயர்வுக்காக போராடுறத காட்டிலும் இது வந்து முக்கியத்துவமானது. அந்த மேலவளவு பாதையில் வரும்போது நாய்களின் தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு. நிறைய இடங்களில் நாய்கள் எங்களை விரட்டி வந்துச்சு. நாங்கள் சிவகங்கை வந்து வீடு வந்து சேரும்போது அதிகாலை மூணு மணிக்கு வந்து சேர்ந்தோம். வர்ற வழியெல்லாம் நாங்கள், ஏன்னா இரவு வந்து நாங்கள் சாப்பிட்ல, எங்கே சாப்பிட்டா தூக்கம் வந்துடும் அப்படின்ட்டு சாப்பிட்ல. நிறைய டீ, இரவு கடைகள் நிறைய பேக்கரி இருந்தது. அங்கெல்லாம் நிப்பாட்டி டீ சாப்பிட்டோம். எல்லா கடையிலுமே டீ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது பயணம்ங்கிறது வந்து இலக்கை மட்டுமே குறியாக வச்சு போகிறது பயணம் கிடையாது. போகிற வழியெங்கும் ரசித்து கொண்டே போவதுதான் ஒரு நல்ல பயணத்துக்கான அடையாளம். பகவத்கீதையில் கூட ஒரு வாசகம் வரும், எனக்கு இலை தெரியவில்லை, கிளை தெரியவில்லை, மரம் தெரியவில்லை, அந்த பறவையின் கழுத்து மட்டுமே தெரிந்தது, அதனால் தான் என் குறி தப்பவில்லை அப்படின்னு. அது போர்க்களத்துக்கு வேணா, வேட்டையாடுதலுக்கு வேணா அது சரியாக இருக்கலாம். ஆனால் பயணத்துக்கு வந்து அது சரி கிடையாது. மரம் தெரிய வேண்டும், கிளை தெரிய வேண்டும், பறவைகள் தெரிய வேண்டும், போகிற வழியெங்கும் உள்ள கிராமத்தின் மனிதர்கள் தெரிய வேண்டும், அவர்களோடு அளவாட வேண்டும், உறவாட வேண்டும், பேச வேண்டும். அதுதான் சிறந்த பயணமாக இருக்கும். அது வாழ்க்கைக்கும் அதுதான். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு சந்தோஷத்தை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கணத்தில் நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம இழந்துருவோம்.